குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் நமக்கு தெரியும். திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனைகளே இல்லாத ஒரு உல்லாச படகு கிடையாது, ஒரு உல்லாச பயணம் கிடையாது. எலிசபெத் சின்னவங்களா இருக்கும்போது சகரியாவை வந்து எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இவரை நம்ம கல்யாணம் பண்ணுங்க, நல்ல பையன் அப்படின்னு சொல்லி. என்ன செய்யறாரு? ஆசாரியனா இருக்கிறாரு, ரொம்ப பக்தி உள்ள மனுஷன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கல்யாணம்லாம் முடிஞ்சது, சந்தோஷமா ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வயசு பார்த்தா 80 தாண்டிருச்சு. வேதம் சொல்லுது இன்னும் பிள்ளை இல்லையா. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் ஃபேமிலிஸில் வரும்னு நம்மளால கணிக்கவே முடியாது இல்லையா? இது வாழ்க்கையில ஒரு குடும்பம் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள்ல இதுவும் ஒரு பிரச்சனை. குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் நமக்கு தெரியும். இவர்களுக்குள்ள இவங்க சரீரத்திற்குள்ள என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றத கல்யாணத்துக்கு முன்னால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? இந்த பிரச்சனை இவங்க வாழ்க்கையில பார்ப்பீங்களானா கொஞ்சம் அல்ல, வயது சென்றவர்களாக வர்ற வரைக்கும் ஒரு மாற்றமே இல்லாம இவருடைய வாழ்க்கை இந்த வேதனையோடையே தொடர்கிறது. உங்களுக்கு நான் ரொம்ப அன்பா சொல்லுவேன், திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனைகளே இல்லாத ஒரு உல்லாச படகு கிடையாது, ஒரு உல்லாச பயணம் கிடையாது. இதுல பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், பலவிதமான துன்பங்கள், துக்கங்கள், பலவிதமான பாரங்கள், பலவிதமான போராட்டங்களோடு நிறைந்த ஒரு பேக்கேஜ் தான் குடும்பம். ஆனால் இந்த குடும்பத்தை நாம் பார்க்கும் பொழுது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பாடம், இவங்க வயது சென்றவர்களான பிறகும் பிள்ளை இல்லாம இந்த குடும்பம் ரெண்டு பேர் தனியா பயணிச்சுட்டே வராங்க. ஆனா வேதம் சொல்லுது, அவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாமல் ஒன்றா பயணம் பண்ண. அதான் குடும்பத்தின் வெற்றி. குடும்பத்தினுடைய வெற்றி வந்து பிரச்சனைகளை எல்லாவற்றையும் தீர்த்து விடுவதல்ல. நல்லா கவனிங்க. True marriage is not about solving all your problems, but surviving through your problems. பிரச்சனைகளை எல்லாவற்றுக்கும் தீர்வு கண்டுவிட்டு உல்லாசமா இருப்பது குடும்பம் அல்ல. குடும்பம் என்பது பிரச்சனைகளை எல்லாவற்றையும் சகித்து அதை சுமந்து தொடர்ந்து ஒருமித்து பயணம் செய்வதுதான் குடும்பம். அல்லேலூயா. இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. It is not solving your problems, but surviving through your problems.